வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த TNPSC Group 1 preliminary எக்ஸாமினேஷனுக்கான ரிசல்ட் அப்படின்றத வந்து TNPSC release பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து 1800 மாணவர்கள், 1800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து வெற்றியாளர்களாக வந்து அடுத்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து எழுத போறீங்க. எக்ஸாக்டாக சொன்னால் 1849 பேர் வந்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து எழுத போறீங்க. So total number of vacancy 70, அது 1:20 அப்படின்ற ரேஷியோவில் எடுத்திருக்காங்க. சில கேட்டகரி சேம் மார்க் இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களையும் இன்க்ளூட் பண்ணும்போது நமக்கு அந்த 70 அப்படின்னும் போது அந்த 1849 வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ரிசல்ட் அப்படின்னா 1849 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி TNPSC announce பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து டிசம்பர் 1ஆம் தேதி ஆரம்பிக்குது. ஸோ 1, 2, 3, 4 மொத்தம் 4 நாள் நடக்க போகுது. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு தான் இருக்க போகுது. அந்த கட்டாய தமிழ் சொல்லுவோம். ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் பேப்பர் 1ஆ இருக்க போகுது. அந்த பேப்பர் 2, 3, 4 அப்படின்றது வந்து நம்ம ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ இந்த ஜென்ரல் ஸ்டடிஸ் அப்படின்றத நமக்கு வந்து மெரிட் பேஸ்ட்ல வந்து கன்சிடர் பண்ணுவாங்க கட் ஆஃப் பொறுத்த வரையும். ஸோ இதில் 250 250 சொல்லிட்டு மொத்தம் டோட்டலாக 750 மார்க்ஸ் வந்து எழுத போறீங்க. ஜென்ரலாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் வந்து. ஸோ இப்போ ரிசல்ட் வந்துருச்சு. அண்ட் what next அப்படின்றத நம்ம இந்த வீடியோடைய பாயிண்டாக வந்து இருக்க போகுது. ஸோ இதை பொறுத்தவரை ரிசல்ட் பாஸ் பண்ண மாணவர்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன்ஸ் வந்து. ஸோ வெற்றி பெற்றது. அடுத்து நீங்கள் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் சிறப்பாக எழுதணும். ஸோ அதுக்கான பிளான்லாம் இப்போ போட்டிருப்பீங்க. அடுத்து என்ன பண்ணுறது, எப்படி கவர் பண்ணுறது, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, எக்ஸாம் ஹால் எப்படி போகிறது முதல் கொண்டு யோசிச்சிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சு அடுத்தடுத்து நீங்கள் வந்து ப்ராசஸ் வந்து பண்ணணும் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அதே மாதிரி வெற்றி பெறாத மாணவர்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அடுத்து நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி கொண்டு போகணும் அப்படின்றதே நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போகிறோம் வந்து. ஸோ அப்போ ரிசல்ட்டுக்கு அப்புறம் what next அப்படின்றது வந்து பாஸ் பண்ணவங்களுக்கு மட்டும் கிடையாது, பாஸ் பண்ணாத பல மாணவர்களுக்கு. ஏன்னா லட்சக்கணக்கில் வந்து எக்ஸாம் எழுதிருக்கீங்க. ஸோ அதில் வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 1849 பேர் மட்டும் தான் மெயின்ஸ் எழுத போறீங்க. அப்போ பாஸ் பண்ணாதவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும் போது பாஸ் பண்ணவங்களோட எண்ணிக்கை குறைவாக இருக்கு வந்து. ஸோ நம்ம அகாடமி மாணவர்களும் அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணி படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பலர் வெற்றி பெற்றிருக்கீங்க. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அதே நேரத்தில் வெற்றி பெறாத மாணவர்கள் நீங்க என்ன பண்ணீங்கன்னா அடுத்து நீங்க வெற்றியாளராக மாறலாம் அப்படின்றது நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட். ஸோ இப்போ உடனடியாக நீங்க பண்ண வேண்டியது ரிசல்ட் வந்து மாணவர்கள் நீங்க அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா வந்து சிலபஸ் முதல்ல பிரிண்ட் போட்டு கையில வச்சிருந்தீங்க அப்படின்னா சூப்பர். அப்படி இல்லைன்னா மெயின்ஸ் சிலபஸ் வந்து முதல்ல பிரிண்ட் போட்டு கையில வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா மெயின்ஸ்ல என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ அந்த டாபிக்ஸ் கவர் பண்றது அப்படின்னு முக்கியம். அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அப்படின்றது வந்து ஏற்கனவே TNPSC மெயின்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய கொஸ்டின்ஸ் நம்ம ஏற்கனவே இது வந்து பார்த்தீங்கன்னா டிகோடடா நம்ம கொடுத்துருக்கோம் ஒவ்வொரு யூனிட்டுக்கு. ப்ளஸ் அதில் நம்ம என்ன அட்டாச் பண்ணியிருந்தோம் அப்படின்னா வந்து PYQ topic wise வந்து கொடுத்துருந்தோம். ஒவ்வொரு டாபிக்லையும் நம்ம குரூப் 1 மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் சிலபஸ்க்கு ஒவ்வொரு டாபிக்கும் வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, TNPSC plus UPSC questions நம்ம தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருந்தோம். ஏன்னா அந்த பேட்டர்லாம் நமக்கு எக்ஸாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு UPSC பேட்டர்ன்ல. ஸோ அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தயாராகணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம அந்த மாதிரி மாற்றி கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ syllabus and previous year question. அடுத்து என்ன அப்படின்னா அடுத்து நோட்ஸ் எடுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதை ரிவிஷன் பண்ணணும் அப்படின்றத மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க. ரெண்டாவது டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றத மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட். ஏன்னா நம்ம ரிவிஷன் டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும் தான் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா எக்ஸாம் எல்லாம் போய் உட்காந்தீங்கன்னா 3 மணி நேரத்தில் நீங்க மொத்தமாக 20 கொஸ்டின் எழுத போறீங்க. 10 10 மார்க்ஸ் 10 15 மார்க்ஸ் சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நீங்க கரெக்டாக எழுத முடியும். அதுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் வேணும். அதே மாதிரி நீங்க ஸ்ட்ரக்சராக ஆர்கனைஸ்டாக ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கோ இல்லை நல்லா எழுதுறதுக்கோ அந்த கண்டென்ட் வந்து நல்லா ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு என்ன தேவைன்னா ரிவிஷன் வேணும். ஸோ ரிவிஷன் இல்லாமல் நம்ம அப்படியே படிச்சுட்டோம், நமக்கு புரிஞ்சு வச்சு எக்ஸாம் எல்லாம் உடனே ஞாபகத்துக்கு வந்துடும் வராது வந்து. அதே மாதிரி நமக்கு ஆர்கனைஸ்டாக எழுதவும் முடியாது. ஸோ அதனால நல்லா ரிவிஷன் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எப்போ எழுத போறீங்க, டிசம்பர் 1ஆம் தேதி எழுத போறீங்க. ஸோ அப்போ இந்த மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் அகைன் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்க்குறோம், ஃபீஸ் பே பண்ணி. ஸோ அது நம்ம டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல செப்டம்பர் 3ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, செப்டம்பர் 12ஆம் தேதி முடிஞ்சிருது. இது இ சேவா சென்டர் மூலியமா நீங்க அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை நீங்க சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்களோ ஸோ அதனுடைய காப்பி, ஒரிஜினல் காப்பி எடுத்துட்டு போய் கொடுப்பீங்க, ஸ்கேன் பண்ணி அதை அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். இது இ சேவா சென்டர்ஸ். ஸோ அப்போ செப்டம்பர் 3ஆம் தேதினா உடனே அடுத்த வாரம் தான், அடுத்த வாரம் புதன்கிழமை. ஸோ புதன்கிழமை ஸ்டார்ட் ஆகுது, இமீடியட்டா ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் எல்லா நாளும் நல்ல நாள் தான், அதனால லேட் பண்ணாதீங்க. கடைசி நேரத்தில் போகும்போது எல்லா சென்டர்லையும் கூட்டமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால முன்னாடியே நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்டு. ஸோ அப்போ இந்த எக்ஸாம் பொறுத்தவரை மெயின்ஸ் பொறுத்தவரை என்னென்ன friend, decent coverage for all topics வந்து that is most important ஒன்று. அதுக்கப்புறம் பிவைக்யூ பேட்டர்ன்லாம் நீங்க இப்படி கொஸ்டின் கேட்டால் நம்ம எப்படி எழுதுறதுன்னு சொல்லிட்டு பிரைன் ஸ்டோம் பண்ணி எழுதி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அப்போ எக்ஸாம் ஹால் போகும்போது அதே பேட்டர்ல கொஸ்டின் கேட்கும்போது கடகடன்னு நீங்க எழுதிடலாம் வந்து. ஸோ அப்போ ஒரு டாபிக் டீசென்டான நோட்ஸ் மேக்கிங் அப்படின்றது அவசியம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணும் போதே இது இப்படி கேள்வி கேட்டுட்டாங்க, இதே கேள்வி திருப்பி கேட்டாலும் அல்லது இதே ஃபார்ம் இந்த ஏரியால இருந்து வேற விதமா கேள்வி கேட்டால் நான் இப்படி பதில் சொல்ல போறேன், நான் இப்படி ஆன்சர் வந்து எழுத போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த ஆன்சர் ரெடிமேட் ஆன்சர்ஸ் ரெடி பண்றது அப்படின்றது முக்கியம் வந்து. ஸோ அப்போ டாபிக்ஸ் நோட்ஸ் எடுத்துட்டா மட்டும் நம்ம அப்படியே எக்ஸாம் நல்லா எழுதிட முடியாது. பிவைக்கு அனலைஸ் பண்ணி எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை அனலைஸ் பண்ணும்போது தான் நமக்கு அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஃபார்மேட்ல நம்ம நோட்ஸ் மேக்கிங் ப்ராப்பராக வரும் அப்படிங்கிறோம். மூணாவது டெஸ்ட் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக வந்து பண்ணணும். டெஸ்ட் எழுதாம நம்ம எக்ஸாம் ஹால் டேரா போனோம் அப்படின்னா என்ன ஆகும்னா கை வலிக்க ஆரம்பிச்சிடும். பாதியிலே எக்ஸாம் எழுதாம நிப்பாட்டின ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பலர் இருக்காங்க. அது காரணம் என்ன, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாம. ஸோ அந்த மாதிரி நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா முன்கூட்டியே நீங்கள் 3 hours test practice வந்து கண்டிப்பாக வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ப்ராக்டிகல் டிஃபிகல்டிஸ் என்ன வருது, நம்ம எந்த பேனா யூஸ் பண்ணலாம். குறிப்பாக பிளாக் பால் பாயிண்ட் பென் தான், சாரி பிளாக் பென் தான் யூஸ் பண்ணணும். பால் பாயிண்ட்ல நீங்கள் ஜெல் பென் கூட யூஸ் பண்ணலாம், ஃபோன் யூஸ் பண்ணலாம், ஆனால் பிளாக் கலர் பென் தான் யூஸ் பண்ணணும். ஸோ அதனால் அது அந்த ரூல்ஸும் நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ பிளாக் பென் அதில் நீங்கள் வெரைட்டி ஆஃப் பென் வாங்கி பார்த்து அதில் எழுதி பார்த்தீங்கன்னா எந்த பென் உங்களுக்கு சூட் ஆகுது, எதில் வந்து உங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் நல்லா வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை முடிவு பண்ணிக்கலாம். ஹேண்ட் ரைட்டிங் அழகாக எழுதுறதுக்கு மார்க் போட மாட்டாங்க ஃப்ரெண்டு. ஆனால் ப்ரெசன்டேஷன் அழகாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு மார்க் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் ப்ரெசன்டேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுறது, மற்றவங்க படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கணும், எவாலுவேட்டர் திருத்தும் போது அவங்களுக்கு வசதியாக நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறது அப்படி முக்கியம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஜாகிரபினா மேப் போடுறது, வந்து எக்கனாமிக்ஸ் அப்படின்றது ஃப்ளோ சார்ட் வந்து போடுறது, அப்புறம் ஒரு டெஃபினேஷன் கொடுக்கறது, கன்க்ளூஷன் கொடுக்கறது, 15 மார்க், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுடைய கண்டென்ட்டை. ஸோ அப்போ அந்த நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணும்போது எவாலுவேட்டர் வந்து ரொம்ப சுலபமாக அவங்க ஆன்சர்ஸை படித்து புரிஞ்சுப்பாங்க. அதனால உங்களுக்கு மார்க் அதிகமாக கிடைக்கும். அவங்க எப்போ எங்கெல்லாம் பாக்ஸ் போடுறது, எங்கெல்லாம் அண்டர்லைன் பண்ணுறது, that is most important. So அதனால நீங்கள் கண்டிப்பாக டெஸ்ட் எழுதி நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது எவாலுவேட் பண்ணி உங்களுக்கு ஒருத்தர் ஃபீட்பேக் கொடுக்கும்போது தான் அது வந்து எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது மஸ்ட்.
அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணணும், அந்த நோட்ஸ் மேக்கிங் பண்ணணும். இது ரெண்டும் பண்ணிட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணினா கரெக்டாக இருக்கும் வந்து. ஸோ அதனால இதை பண்ணாமல் நம்ம வெறும் டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும் ஏன்னா நமக்கு தெரிஞ்சது மட்டும் எழுதிட்டு வருவோம் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் ப்ராப்பராக வந்து பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அப்போ இதுக்கு சப்போர்ட்டிவாக நம்ம அகாடமியில் வந்து செப்டம்பர் 6 நம்ம வந்து ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்ச்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பர் ஷெட்யூல் இருக்க போது டெஸ்ட் ஷெட்யூல் பிஃபோர் டிசம்பர் நம்ம 1ஆம் தேதிக்கு முன்னாடி நம்ம கம்ப்ளீட் பண்ண போறோம். ஸோ அப்போ டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்னா எக்ஸாக்டா டிஎன்பிஎஸ்சி பேட்டர்ன்ல நீங்க டெஸ்ட் எழுதி பார்க்க போறீங்க. 3 மணி நேரம் 250 மார்க் எழுத போறீங்க ஃப்ரெண்ட். ஸோ இந்த பேட்டர்ன்ல நீங்க டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ஆன்சர் கீ ப்ரொவைட் பண்ணணும். அண்ட் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம நீங்க டீசென்டான நோட்ஸ் மேக்கிங் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு டாபிக்கும் வந்து டீசென்டா நோட்ஸ் மேக்கிங் பண்றதுக்கு சூப்பராகவே நோட்ஸ் மேக்கிங் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸஸ் மெயின்ஸ் கிளாஸஸ் உங்களுக்கு ஃப்ரீயாவே ஆக்சஸ் கொடுத்துறோம் ஃப்ரெண்ட். ஸோ அப்போ அந்த மெயின்ஸ் கிளாஸஸ் நீங்க அட்டன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய பிடிஎஃப் பேஸ் பண்ணி நீங்க நோட்ஸ் மேக்கிங் பண்ணிக்கலாம். அந்த புக்ஸும் அவைலபிளா இருக்கு. நீங்க வேணும்னா அந்த புக்ஸ் வாங்கி கிளாஸ் எல்லாமே புக் பேஸ்டு கிளாஸ் தான். அதுல நீங்க அண்டர்லைன் பண்ணிட்டு அதை நான் ஒரு 4-5 வாட்டி படிக்கிறது, அதுல இருந்து ஹின்ஸ் மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டு தேவைப்பட்டா திருப்பி புக்ஸ் பாக்குறது, அந்த மாதிரி மெத்தட்ல நீங்க ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறோம். அப்ப அந்த ஷார்ட் பீரியட்ல 3 மாசத்துல நீங்க ரெடி ஆகணும் அப்படின்னா இந்த நம்ம AWP answer writing practice அப்படின்றது செப்டம்பர் 6 ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு நீங்க ப்ராப்பரா தயாராகலாம் அப்படின்னு பார்க்குறோம். இது எல்லா விதமாகவும் உங்களுக்கான டெஸ்ட் இருக்கு, ஆன்சர் கீ இருக்கு, அண்ட் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ இருக்கு, மெயின்ஸ்க்கான கிளாஸ் இருக்கு. அந்த கிளாஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃப் மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணணும். அண்ட் புக்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி எவ்ரி வீக் நம்ம டாப்பர்ஸ் உடைய நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ரீசன்ட் டாப்பர்ஸ் லாஸ்ட் இயர் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ண குரூப் 1 டாப்பர்ஸ் வந்து எவ்ரி சண்டே 11 AM வந்து மென்டாரிங் செஷன் இருக்கு. அதுல நீங்க மெயின்ஸ் சம்பந்தப்பட்ட எல்லா டவுட்ஸும் நீங்க கேட்டுக்கலாம். ஸோ அப்ப நீங்க இன்னும் பெட்டரா வந்து இந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு அது உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னு. ஸோ இதுதான் what next for pass பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நான் பாஸ் பண்ணல, எக்ஸாம் பாஸ் பண்ணனா என்ன பண்றது? அடுத்து அப்கமிங் குரூப் 2A இருக்கு, லாங்குவேஜ் நான் சரியா ப்ரிப்பேர் பண்ணல அப்படின்னு ஒரு பக்கம் வச்சாலும் உங்களுடைய கனவா இருக்கக்கூடிய குரூப் 1 எக்ஸாம் அப்படின்றதுல டெப்டி கலெக்டர் டிஎஸ்பி ஆகணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்ப நீங்க என்ன பண்றது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா friend, this is the right time for preparing வந்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன். அப்போ மெயின்ஸ்க்கான ஃபவுண்டேஷனை நீங்க இங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா இப்போ ஏடபிள்யூபி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ற ஸ்ட்ரகிள், அவங்க படுற கஷ்டம் நீங்க பட வேண்டியது இருக்காது. அப்ப நீங்க முன்கூட்டியே நோட்ஸ் மேக்கிங் பண்ணிடுவீங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அப்போ உங்ககிட்ட பிவிக்யூ அனாலிசிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அப்போ notes making, PYQ analysis base பண்ணி notes making and test practice அப்படின்னு பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து அதாவது நம்ம மெயின்ஸ் 100% அப்படின்றது நம்ம கவர் பண்ணுவோம். ஆனால் அட்லீஸ்ட் வந்து நீங்கள் ஒரு 70 to 80% cover பண்ணா கூட நெக்ஸ்ட் இயர் நீங்கள் மெயின்ஸ் எழுதும் போது உங்களுக்கு அந்த மெயின்ஸ்க்கான டென்ஷன் அப்படின்னு பாதி இல்லை முக்காவாசி குறைஞ்சிரும். நீங்கள் உங்ககிட்ட இருக்க நோட்ஸை நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு டெஸ்ட் மட்டும் தான் எழுத போறீங்க. இப்போ நோட்ஸே இல்லைன்னா என்ன பண்ணுவோம்னா நம்ம நோட்ஸ் மேக்கிங்கும் பண்ணணும், இல்லைன்னா ஹின்ஸ் மேக்கிங் பண்ணணும், அதை ரிவிஷன் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரிப்பரேஷன் ரொம்ப டஃபாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அது மட்டும் இல்லாமல் நம்ம மெயின்ஸ்க்கான நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டு அதை நல்லா ரிவைஸ் பண்ணி நம்ம பார்க்காம எழுதுறதுனால நம்ம மெமரி பவர் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ப்ரிலிம்ஸ்ல நீங்கள் 100% வந்து கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஏற்கனவே நம்ம ப்ரிலிம்ஸ் அப்படின்றது நம்மளோட ப்ரிலிம்ஸ் ஃபவுண்டேஷன் வந்து ஆல்ரெடி இந்த 2025 நம்ம நடத்தின அந்த ப்ரிலிம்ஸ் அது நம்மளுடைய கிளாஸ், புக்கு, டெஸ்ட் இதுல இருந்து மட்டுமே 170+ கொஸ்டின்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அதனால நமக்கு மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் வித் ப்ரிலிம்ஸ் அப்படின்னு போகும்போது 100% நீங்கள் ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கணும் ஃப்ரெண்ட். ஸோ அதனால் நீங்கள் மெயின்ஸ் ஃபவுண்டேஷன் அப்படின்றது இப்போ பண்ணல அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், டஃப்பாக இருக்கும், சேலஞ்சிங்காக இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி எப்போ மாறும் அப்படின்னா நீங்கள் முன்கூட்டியே வந்து திட்டமிட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அப்போ கிளியர் எக்ஸாம் பாஸ் பண்ணாத ஸ்டூடெண்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மெயின்ஸ் ஃபவுண்டேஷன் இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு யூனிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் மேக்கிங் பண்ணுறது அண்ட் பிவைக்கு அனலைஸ் பண்ணி ஆன்சர் அதுக்கு ஆன்சர்ஸ் வந்து ரெடி பண்ணுறது அண்ட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறது, டெய்லி ஒரு கொஸ்டின் டெஸ்ட் ப்ராக்டிஸ் டெய்லி டெஸ்ட்டும் அண்ட் வீக்லி வந்து ஒரு 10 கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது அண்ட் எவ்ரி சண்டே வந்து டாப்பர்ஸ் கிட்ட நீங்கள் இன்டராக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸ் மெயின் சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் எல்லாமே கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் கிளாஸஸும் நம்ம லைவ் கிளாஸஸ் வந்து டெய்லி டெஸ்ட் வீக்லி டெஸ்ட் இருக்கும் அண்ட் லைவ் கிளாஸஸ் ஃபார் மெயின்ஸ்க்கான கிளாஸஸ் இருக்கும். அப்போ ஒரு நாளில் 2 கிளாஸ் இருக்கும், ஃபுல்லாக எங்கேஜாக. அடுத்து நீங்கள் வந்து செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 4 மாதம் நீங்கள் கொண்டு போகும்போது ப்ராப்பரான notes making and test practice வந்து நீங்கள் மெயின்ஸுக்கு ரெடி ஆயிடலாம் ஃப்ரெண்ட். அண்ட் ஜனவரியிலிருந்து நீங்கள் ப்ரிலிம்ஸ் ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலும் next year preliminary examination group 1க்கு கண்டிப்பாக நீங்கள் தயாராகலாம். எவ்ரி இயர் TNPSC வந்து குரூப் 1 கண்டக்ட் பண்ண போறாங்க. ஸோ அதனால நீங்கள் முன்கூட்டியே ஆரம்பிச்சிங்கன்னா தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் நீங்கள் டாப்பர் ஆக முடியும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஓகே, நம்ம இந்த வருஷம் டாப்பர் ஆக நினைக்கிறவங்க கண்டிப்பாக AWP batch அப்படின்னு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த பேட்ச்ல AWP batch answer writing practice அப்படின்னு this year mains எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சினாலும் அல்லது நெக்ஸ்ட் இயர் நான் வந்து குரூப் 1 எக்ஸாமுக்கு தயாராகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு MPCM, அதாவது மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கோம். மெயின்ஸ் ஃபவுண்டேஷன் ஃபர்ஸ்ட் இருக்கும், அடுத்து ப்ரிலிம்ஸ்க்கான ஃபவுண்டேஷன் இருக்கும், அடுத்து மெயின்ஸ்க்கான ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் இருக்கும் ஃப்ரெண்ட். ஸோ இந்த மெத்தட்ல போகும்போது என்ன ஆகும்னா நீங்க ப்ரிலிம்ஸும் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க அண்ட் மெயின்ஸ்லேயும் நீங்க அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ணி உங்களுடைய கனவு பதவி வந்து அடையிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இல்லைனா இந்த வருஷம் ஆல்ரெடி நான் சீனியர் ஸ்டூடெண்ட், ஏற்கனவே நான் ப்ரிலிம்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், ஆனால் மெயின்ஸ் சுத்தமாக பண்ணல அப்படின்னு நினைச்சீங்கன்னா மெயின்ஸ் ஃபவுண்டேஷன் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணலாம். அப்போ மெயின்ஸ்க்கான ஃபுல்லாக உங்களுக்கு இன்டென்சிவான கோச்சிங் இருக்கும் அண்ட் கைடன்ஸ் இருக்கும். நீங்க அதை ஃபாலோ பண்ணி notes making and test practice வந்து பண்ணலாம். ஸோ அது அப் டு டிசம்பர் வரையும் இருக்கும் ஃப்ரெண்ட். இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 9360533992 அப்படின்ற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். 7708473992 அப்படி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு டீட்டெயிலான கைடன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அடுத்து நம்ம AWP answer writing practice அப்படின்றதுக்கான உங்களுக்கான ஷெடியூல் அப்படின்றது வந்து நாளைக்கு லான்ச் ஆயிடும் ஃப்ரெண்ட். ஸோ அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நீங்க ப்ராப்பரா ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ ரெக்கார்ட் கிளாஸ் ரெடியா இருக்கு, அந்த கிளாஸை பாக்குறீங்க, நோட்ஸ் மேக்கிங் பண்றீங்க and previous year question analyse பண்ணி அதையும் நோட்ஸ் மேக்கிங் பண்றதுக்கான உங்களுக்கு கண்டென்ட் வந்து கொடுத்துருவோம். அண்ட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க டெஸ்ட் எழுதிட்டு ஆன்சர் கீ வந்து பார்த்துட்டு அண்ட் டிஸ்கஷன் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா நீங்க இன்னும் என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நம்மளுடைய பேப்பர் கரெக்ஷன் பண்றது எவாலுவேட்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீனியர் ஃபேக்கல்டி அண்ட் டாப்பர்ஸ் வந்து ரீசன் குரூப் அண்ட் டாப்பர்ஸும் சீனியர் ஃபேக்கல்டி தான் உங்க பேப்பர் கரெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அப்போ அவங்க கிட்ட இருந்து 1 to 1 feedback உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஃபீட்பேக்கை நீங்க யூஸ் பண்ணிட்டு நீங்க இன்னும் உங்க பேப்பர் ஆன்சர் ரைட்டிங் அப்படின்றத இம்ப்ரூவ் பண்ணலாம். இது நம்மளுடைய AWP answer writing practice பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கும் உண்டு, and mains foundation student and MPCM batch student வந்து. ஸோ 3 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம test practice toppers and senior ஃபேக்கல்டிஸோட guidelines வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு. ஸோ அதை நீங்க யூஸ் பண்ணி அவங்களோட கைடன்ஸ்ல நீங்க படிச்சீங்க அப்படின்னா டெஃபினட்டா நீங்க அதிகமான மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ இதுதான் what next for வந்து நம்ம பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட் பாஸ் பண்ணாத ஸ்டூடெண்ட் அப்படின்னு பார்க்குறோம். All the best friend.